ஹாய் காய்ஸ், இந்த வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, நம்மளுடைய லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara கிட்ட legend சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி வேற லெவல் சம்பவமே பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கான பின்னணின்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். nayanthara மேம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக ரீசெண்டில் எப்பயுமே சூப்பர் ஸ்டாராக வளம் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் இவங்க நடிச்சிருக்கக்கூடிய படங்கள் எல்லாமே பெரும் அளவுக்கு போகலை அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில படங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரீச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா legend சரவணா ஸ்டோரில் இருக்கக்கூடிய நம்ம அண்ணாச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலை பண்ணியிருக்காரு. அவங்களுடைய படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவரை ஹீரோயினியாக போடலாம், அதாவது nayanthara மேம் ஹீரோயினியாக போடலாம் அப்படின்னு சொல்லி அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க சம்பளம் வந்து அவங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய சம்பளத்துலேருந்து டபுள் மடங்கு கொடுக்கறதுக்கு தயார் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு 3 கோடி ரூபாய் nayanthara மேம் வாங்கிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு 6 கோடியாக கொடுக்கறதுக்கு கூட நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா முன் வந்து அவங்ககிட்ட பேசியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா nayanthara மேம் ஸோ கண்டிப்பாக வந்து என்னால் முடியாது அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லி மறுத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக legend சரவணா ஸ்டோர் நம்ம அண்ணாச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. நம்மளை கொஞ்சம் ரொம்பவே கம்மியாக வந்து எடை போட்டுட்டாங்களா அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காங்க போல இருக்குது. அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இவங்க nayanthara மேம் இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே லக்ஸரியான ஒரு வீடு வந்து வாங்கியிருக்காரு நம்ம அண்ணாச்சி அப்படின்னு சொல்லலாம். அந்த லக்ஸரி அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு முன்னாடி போய், அதாவது nayanthara மேம் வீட்டுக்கு முன்னாடி போய் பார்த்திங்கன்னா அவருடைய ரொம்பவே காஸ்ட்லியான கார் வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தி கெத்து காட்டியிருக்காங்க. யார் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்கு, இது legend சரவணா ஸ்டோரோடைய அண்ணாச்சி கார் தான் nayanthara மேம் வீட்டுக்கு முன்னாடி நின்று காட்டிடணும். அது மட்டும் இல்லாமல் லேட்டராக அப்புறம் தான் nayanthara மேமுக்குமே தெரிஞ்சிருக்கு இது அவரோட கார் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ பெரிய ஆள் வந்து நம்ம பார்த்திங்கன்னா பகைச்சிருக்குமா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் திங்க் பண்ண வச்சுட்டாராம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் பரபரப்பாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். nayanthara மேம் இருந்தாலும் இன்ன வரைக்கும் நான் வந்து உங்கள் படத்தில் வந்து சைன் பண்ண மாட்டேன், எனக்கு இன்னும் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பட் அண்ணாச்சிக்கு எப்படி இவங்களை வந்து பழி வாங்குறதுக்கு தெரியலையா, இல்லை எப்படி நம்மளுடைய பவரை காட்டணும் அப்படின்ற விஷயம் தெரியலையான்றதுக்காக இந்த ஒரு விஷயத்தை பண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அசதி காட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய நடிப்பில் கூடிய சீக்கிரத்தில் ரெண்டாவது படம் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய தயாரிப்பில் இவரே ஹீரோவாக நடிச்சு வந்து பார்த்திங்கன்னா வரப்போக இருக்குது. ஸோ அந்த படம் எப்படி நடிச்சிருக்காரு, என்னெல்லாம் பண்ணியிருக்காருன்ற விஷயத்தை பொறுத்துன்னு தான் பார்க்கணும். பட் nayanthara மேம்க்கு இப்படி ஒரு விஷயத்தை கொடுத்து அண்ணாச்சி வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு லெவல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ legend சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி அண்ணாச்சி தான் அப்படின்ற விஷயத்தை இந்த ஒரு வீடியோவில் வந்து தெரியுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸை மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள்.